ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி அறுபத்தி ஓரா எபிசோட் தான் இந்த எபிசோட் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்க முன்னாடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போட்ட வீடியோ வந்து மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, கண்டிப்பாக பார்த்துட்டு வந்தால் கதை கண்டுபிடிக்கும். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ நூற்றி அறுபத்தி நாலு எபிசோட ஸ்டார்டிங் ஹீரோ நினச்சிருக்கான். ஸோ இந்த இடத்தோட இந்த ஸ்பேஸோட எல்லாம் ரொம்ப வந்து பயங்கரமாக ரொம்ப பியூரான எனர்ஜியாக இருக்கு. அப்படி ஹீரோ பார்த்து திடீர்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பிளாக் ஹோல் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா உள்ளே இழுத்துட்டு போயிடுங்க சென்டரில். ஸோ ஹீரோ எங்கடா வந்து இன்னொரு வேர்ல்டு காசு என்ன இங்கே வந்துருக்குன்னு யோசிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த origin law, space law, law of uniform அதனோட எல்லா எனர்ஜியுமே கோல்டன் ஆன் ஜெயிண்ட்டுக்குள்ளேருந்து போக ஆரம்பிக்க அந்த இடத்துல வந்து இன்னொரு வேர்ல்டு எக்கச்சக்கமாக எக்ஸ்ட்ரீம் லெவலாக பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ கோல்டன் ஆன் ஜெயின் பார்த்தீங்கன்னா இன்னொரு கும்பமடத்தினோட பாதங்கள் எல்லாம் பெருசு, அதுவும் அடுத்த லெவலுக்கு எவ்வால் ஆச்சு. ஐ மீன் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிலீம் லார்டு லெவலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எவ்வால்வ் ஆயிடுச்சு. இந்த இடத்துல கோல்டன் ஆன் ஜெயின் கத்திக்கிட்டு ஹீரோ நினைக்கிறான். ஸோ கோல்டன் ஆன் ரக்கை விரிச்சதுன்னா ஒரு சின்ன சிட்டியே வந்து கவர் பண்ணுறோம். கண்ணு வைக்கிற நேரத்தை இந்த உலகத்தை சுற்றி வர அளவுக்கு பவர்ஃபுல்லாக சக்தி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மோக்கோ கிளான் டீமன் க்ளோன், அந்த க்ளோனுமே பார்த்தீங்கன்னா ரிலீம் லார்ட் அவளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பவர்ஃபுல்லாகிடுச்சு. இப்போ நான் ரொம்பவுமே ஸ்ட்ராங் ஆகிட்டோம் அப்படின்னு ஹீரோ பேசிட்டு இருக்கா. அவனோட சோல் கூறு பயந்துச்சு. இப்போ அதுக்கான நேரம் என்னடான்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவோட இன்னர் வேர்ல்டு ரியல் வேர்ல்டாக வந்துருக்கான். ஸோ ஹீரோ ரிலீம் லார்ட் ஆகிட்டாலே பார்த்தீங்கன்னா அவங்களும் தனியாக ஒரு வேர்ல்டை உருவாக்க முடியும். ஸோ ஹீரோக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவனோட வேர்ல்டை உருவாகிட்டு இருக்கா. ஸோ இந்த காட்சியை பார்க்குற பார்பிட்ட சொல்லுங்க, இந்த காட்சியை மட்டும் என் மாஸ்டர் மட்டும் ஹுயான் பார்த்துட்டு தானே ஆனந்த கண்ணீர் விட்டுருப்பாரு, மாஸ்டர் உங்கள் ஸ்டூடெண்ட்டை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல பார்பிட்டும் கத்திக்கிட்டு ஹீரோட வேர்ல்டு பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துல ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணத்தான் இருக்கான்னு பாருங்க. அவனை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜியில் எல்லாமே ஃபியூஸ் ஆகி போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல இந்த எனர்ஜி ரொம்ப பியூராக சொல்கிறோம். வெளியே எனர்ஜி பிள்ளை தெரிச்சிட்டு பார்த்தீங்கன்னா வானத்தை கிழிச்சிட்டு போயிட்டு இருக்கு. இதை பார்க்குற எல்லாருமே வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஸோ வந்து ஈவோ இன்ஸ்பெக்டர் உண்மையிலேயே வந்து லா ஆஃப் யூனிவர்ஸ் வந்து ஆப்டைன் பண்ணிட்டாரு. இது அதுக்கான சிம்பிள் தான் இருக்கா. இந்த பக்கம் ஹீரோவோட அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா வந்து அந்த லா ஆஃப் யூனிவர்ஸ் அவனுக்குள்ள சேரும். அவனோட நெத்தியில் பார்த்தீங்கன்னா வந்து கத்தி மாதிரி ஒரு சிம்பிள் வர ஹீரோ நினைக்கலாம். இந்த எனர்ஜி ரொம்பவுமே வந்து பயங்கரமாக இருக்கு. இப்போ என்னோட கோல்டோட அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்பவுமே அதிகமாச்சு. இந்த லா ஆஃப் யூனிவர்ஸ் உண்மையிலேயே சிறந்தது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்க. ஸோ தலைவனோட அண்டர்ஸ்டாண்டிங் பயங்கரமாச்சு. தர பார்பரா கேட்டுருக்காங்க, எப்படா இருக்கு இந்த லா எப்படி இருக்குன்னு இருக்க. பார்பரா இது ரொம்பவே அற்புதமாக இருக்கு. நயன் யூனிவர்ஸ் டேப்லெட்டில் ஸோ மூணாவது டயக்ராம் அண்ட் ரெயின் டயக்ராமான மாஸ்டர் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்கிரைப் பிரிட்ஜ் நைன்த் லெவலில் என்னால் இப்போ பாஸ் பண்ண ஈஸியாகவே பாஸ் பண்ண முடியும்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்செக்ட் கிளானில் பார்த்தீங்கன்னா கூட்டில் காட்டுறாங்க. ஒருத்தர் ரிப்போர்ட் பண்ணிருக்கான். ஸோ வந்து குயினுக்கு வணக்கங்கள். இப்போ தான் வந்து லாசோ கிளான்லேருந்து ஒரு செய்தி வந்துச்சு. ஸோ இந்த டார்கெட் நம்பர் நைன் லுங்ஃபெங் அவங்க இருக்கிற ஜீனியஸை தோக்கடிச்சு லா ஆஃப் யூனிவர்ஸ் அதையுமே அட்டைஞ்சிட்டாங்க, ரொம்ப பவர்ஃபுல் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டு அந்த குயினை வந்து அவனை நைன்த் டார்கெட்லேருந்து தேர்ட் லெவல் டார்கெட் அது பண்ணுங்க. அடுத்து அவன் போகிற இடத்துல நம்ம ஆளுங்க அனுப்பிச்சு அவனை வந்து கொல்லுங்க, சீக்கிரமாக கொல்லுங்க அப்படின்ட்டு ஆணையிட்டு இருந்தார். பார்த்தா அந்த சீன் வந்து அந்த ஆடு கட்டாகுது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாருக்கும் மத்தியில் பார்த்தீங்கன்னா அதோட லீடர் வந்து வர்றாரு, கிராண்ட் எல்டர். அவர் பார்த்தீங்கன்னா அந்த அப்பீராக ஸோ சைடில் ரெண்டு எல்டர்ஸ் இருக்கும், பின்னாடி போய்ட்டு ஒரு ஜெயிண்ட்டு கூட வந்து ஹீரோ வந்து இருக்கான். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிராண்ட் எல்டருக்கு வணக்கம் ஹீரோ வந்து இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் வந்து லாப் யூனிவர்ஸ் அடைச்சிட்டாலே அதனால ஸோ இருக்கிற பேசிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கிராண்ட் எல்டர் அந்த டேப்பை புரிஞ்சுக்க நூறு வருஷம் ஆச்சு. ஆனால் இந்த யூஓ இன்ஸ்பெக்டர் உண்மையிலேயே வந்து திறமசாலம், சீக்கிரம் வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அற்புதம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த ஹீரோ பேச ஆரம்பிக்கிறான். கோல்டன் ஆன் கிளானை சேர்ந்த மக்கள் எல்லாருக்கும் வந்து நான் வணக்கம் தெரிஞ்சுக்கிறேன். நான் மனுஷன் கிளான் ரெப்ரசன்ட் வந்திருக்கேன். நான் ஒரு கான்ட்ராக்ட் புதுசாக வந்து கிரியேட் பண்ணிருக்கேன். இது கோல்டன் ஆன் ஜெயிண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மனுஷங்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அந்த சுமூகத்தை உண்டாக்க நான் நம்புறேன். இதில் ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு நாங்கள் வந்து மணி தரோம், அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாருக்குமே நாங்கள் மணி கொடுக்குறோம் அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு புது கேரக்டர் வந்து காட்ட இருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோ வந்து உணர்ச்சி பொங்க அந்த பேசிட்டு இருக்கான் எந்த இடத்துல. ஸோ ரெண்டு கிளானிங் நடுவில் சவுக்கு யாருமே கிடையாது. உங்களால் அதை புரிஞ்சுக்க முடியுமான்னு தெரியல. அங்கே உனக்கு ஏதாவது நல்லதாக கிடைக்குமான்னு தெரியல. உனக்கு இன்ட்ரெஸ்ட் தான் போகலாங்கிற ஹீரோ ஓகே. அதோட ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஹீரோ அந்த இடத்துல இருக்க. ஸோ இந்த இடத்துக்கு வந்து வெளியே இறங்கி யாருமே அலோட் பண்ண நான் ஒன்லி நாங்கள் இன்வைட் பண்ணுங்க மட்டும்தான் உள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்டியன் ஸோ வந்து மாஸ்டர் நான் இங்கே நிற்கிறேன் மாஸ்டர் நீங்கள் போயிட்டு சொல்லிட்டு ஐயோ ஹீரோ பார்த்தீங்கன்னா உள்ளே போக ஆரம்பிக்கிறான். ஸோ இது எல்லாத்தையுமே சைடில் இருக்கிறவன் வந்து பார்த்துட்டு இருக்கான். இந்த இடத்துல திடீர்னு வந்து அவருக்கு வந்து ஒரு ஃபோன் ஒன்று எழு இருக்கு. ஸோ என்ன திரும்ப அந்த ட்ரைபோட பிரச்சனை, சரி ஓகே நான் வரேன் அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து அவனு சொல்லிட்டு கிளம்பா இருக்கிறான். அர்ஜென்ட்டான ஒர்க் இருக்குன்னு. நெக்ஸ்ட் சீனில் வந்து ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துட்டு அவனுக்கு முன்னாடி எப்படின்னா ஒரு இறந்து போடும் மான்ஸ்டர் இருக்கு. அந்த இறந்து போடும் உடல் வந்து கொடூரமான பிரசன்ஸ் வந்து எப்படி ஹீரோ நினைச்சான். இந்த இறந்த உடல்லே எப்படி வந்திருக்கு, அதனோட ஆரிஜின் என்னவா தான் இருக்கும்ட்டு ஹீரோ பார்த்து மிரண்டு போயிருக்க. அவனை ஊற்றுவாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டேபாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கு இந்த இடத்துல. ஸோ அவனும் யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ அந்த டேபை வந்து நான் உணர ட்ரை பண்ணேன். இதோட பவர் வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ இதுவும் இந்த பிளட் ரிலீஃப் இலுக்ஸ் வேர்ல்டு அதில் எடுத்த ரெண்டுமே சிமிலராக இருக்குது. எல்லாமே ஒரே பேட்டர்ன்ஸ் மாதிரி தான் வந்து எனக்கு தெரியுது அப்படின்னு இருக்க அந்த இடத்துல. இதை மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சு அப்படின்னா என்னோட பவர் இன்னுமே வந்து அதிகமாகும். இதில் மொத்தமாக தொள்ளாயிரத்தி எழுநூற்றி இருபத்தேழு பேட்டர்ன்ஸ் இருக்கு. அவனோட இன்னர் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்பிடோட பார்த்தீங்கன்னா அதனோட ஃபுல் உருவத்தை எடுத்துடுவான். ஸோ இந்த ப்ரெசன்ஸ் இந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனோட வந்து வேறோட பேட்டர்ன்ஸ் சொன்னாங்களே, சரி ஓகே தனியாக பிரிச்சு எடுன்னு சொல்லி பார்பிடோ தனியாக அந்த பேட்டர்ன் பிரிச்சு எடுக்கும். அது வந்து டிசப்பியர் ஆகுது அந்த இடத்துல. ஸோ அந்த பேட்டர்ன் சொல்லிட்டு வெளியே வந்து அது வந்து டிசப்பியர் ஆகுது. ஸோ அந்த ப்ரெசன்ஸை வந்து உணர ஒரே வழிதான் இருக்குது அப்படின்ட்டு இது ஒரிஜினலாக உருவாக்கலாம் மட்டும்தான் முடியும்ட்டு அந்த இடத்துல கோல்டன் ஆன் ஜெயின்ட்டு கூப்பிட்ற கோல்டன் ஜான் ஜெயின்ட்டு பார்த்தா வெளியே வந்து கொடூரமாக பார்த்தீங்கன்னா இன்னர் பார்த்தீங்கன்னா மலைகளை உருவாக்க ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா மலைகள் எல்லாம் உருவாக்கிட்டு இருக்கு. அதோட கிளாஸை வச்சு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மலைகளை பார்த்தீங்கன்னா பெரிய உருவமாக அந்த பீஸ்ட் அந்த டேபாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த படிவத்தோட உருவமாக பார்த்தீங்கன்னா செதுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ இது ஏன் ஒரு பிரச்சனை இல்லை? சரி ஓகே இன்னும் சின்னதாக செய்வோம். சின்னதாக அந்த வந்து படிவத்தோட உருவத்தை மட்டும் செய்யணும். அச்சி அசல அந்த டேபை மாதிரியே பார்த்தா செய்யணும். திடீர்னு கொடூரமான ஃபோர்ஸ் எமிட் ஆரம்பிச்சு. ஸோ இதுக்கு ரெண்டும் சிமிலராக ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதனோட எனர்ஜி ஃபீல்டு ஆக்டிவேட் ஆக்கி கோல்டன் ஆன் ஜெயிண்ட் மேலே கொடூரமான ஒரு ஃபோர்ஸ் அடிக்கிறது. கோல்டன் ஆன் ஜெயின்ல எதிர்க்கவே முடியல. இந்த பக்கம் மோக்கோ கிளான்ஸ் அந்த டீமன் க்ளோனும் பார்த்தீங்கன்னா சத்தரிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் ஹீரோ நிற்கிறான். இந்த ஃபோர்ஸ் இந்த ஃபோர்ஸ் ரொம்ப கொடூரமாக இருக்கிற சிமிலராக சின்னதாக தான் செஞ்சேன். ஆனால் இந்த ஃபோர்ஸ் ரொம்பவுமே பயங்கர கொடூரமாக இருக்கு. நான் எப்படி தான் வெளியே வந்துருவேன் ஹீரோ பார்த்தா அந்த இடத்துல முடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அது அந்த லெவலில் கொடூரமான ப்ரெஷரை பார்த்தீங்கன்னா ஹீரோ மேலே போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த எனர்ஜி ஃபீல்டு வந்து கொடூரமாக இருக்கு.
ஸோ வந்து ஸோ இதுக்கு எல்லாமே இப்போ தான் வந்து டை அவங்க அண்ணன் இவன் பேர் வந்து குய் அப்படின்னு வச்சுக்கலாம், கியூன்னு வச்சுக்கலாம். ஸோ குயூவும் பார்த்துட்டு இருக்கான், இதுதான் உனக்கு கொட்டுறது சரியான நேரம் இருக்கு. ஹீரோ நினைக்கிறான் இந்த எனர்ஜி ஃபுட் பயங்கரமான அந்த இடத்துல கியூவும் பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்து ஹீரோ கொட்டுறது கிட்ட வந்துடுவாங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ இப்போ தான் வந்து நோட் பண்ணுறான். ஸோ இந்த ஃபோர் ஃபோர் ஸ்பீட் பயங்கரமாக இருக்குது. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீம் லெவலில் தேர்ட் லெவலில் இருக்கான், அவனும் கொல்றதோ கிட்ட வந்துக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக இல்லை இந்த இடத்துல நான் சாகக்கூடாது, அது எப்படியா இருந்தால் பிரேக் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு பார்த்தா அந்த இடத்துல கோல்டு நான் ஜெயிண்ட் வச்சு பிரேக் பண்ணுறாங்க. பிரேக் பண்ண அடுத்த செகண்ட் பெரிய பிளாஸ்ட் வந்து தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்கா. இவனை திருச்சிட்டு போகிறான். உடனே ஹோலி டிஸ்ட்ராக்ஷன் வெப்பத்தினோட செவன்த் ஃபார்ம் வேர்ல்ட் பிரேக்கரை எடுத்துட்டு வந்து ஒரு அட்டி அட்டி பாம்பு இருக்கு, அட்டி தட்டி சுற்றிக்கிற டைமண்ட்ஸ் எல்லாம் தெரிச்சிட்டு ஹீரோலாம் இருப்பாங்க. தலைவனை பற்றி அவன் ஸ்வாட் எடுத்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபைட் பண்ணிக்கிறாங்க. இவனு ரெண்டு பேரோட ஃபைட்னால சுற்றிக்கிற எல்லா இடமும் வெடிச்சு செதற ஆரம்பிச்சிருச்சு இடத்துல. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபைட் பண்ணிருக்கான். அவனு சொல்லிட்டு இருக்கான், கண்டிப்பாக நீ சீக்கிரமாக சாப்பிடாத, உன்னை நான் அடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கொல்லுவன்ட்டு அவனும் விடாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாத்தையும் டாச் பண்ணி போயிட்டு இருக்கான். ஒரு இடத்துல ரெண்டு பேரும் வந்து விடாமல் ரெண்டு பேரும் மோதி இருக்காங்க. ஃபோர்ஸ் பண்ணி பயங்கரமாக இருக்கு. ஸோ ஹீரோ யோசிக்கிறான். ஸோ அந்த டேப் வந்து டேப் வந்து ஒரு எனர்ஜி ஃபீல்டு, அது ஒரு குறிப்பிட்ட டேரக்ஷன் குறிப்பிட்ட பேட்டர்ன்ஸோட இருக்குது. அதனால தான் இந்த இந்த ஃபீல்டு வந்து பயங்கரமாக இருக்குது. உருவாக்கிட்டு அதுலேருந்து வர எனர்ஜி கொடூரமாக இருக்குது. இந்த பக்கம் இவனோட ஹோலி டிஸ்ட்ராக்ஷன் வெப்பனே கொய்யோடுதுன்னா ஓட்ட ஆரம்பிச்சா அது சின்ன சின்ன சிதில தெரிச்சிட்டு போகுது. ஸோ ஹீரோட வெப்பனும் ஹீரோ குத்த ஆரம்பிக்க வெப்பனை புட்டிக்கு போட்டு அவனை ஹீரோ ஒரு அட்டி அட்டிக்கு ரெண்டு பேரும் வந்துக்கிறாங்க. அந்த பக்கம் அவனு முடியாமல் முட்டி போட்டுருக்கான். அந்த இடத்துல வந்து இன்ஸ்பெக்டர் லுங்ஃபுங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கத்திட்டு வந்து பாடிக்காரன் பிடிக்கிறான். ஸோ சைடில் வந்து ரெண்டு கோல்டன் ஆன் ஜெயின்ஸோட கார்டியன்ஸ் வந்து இவனு பிடிச்சிருவாங்க. இந்த பக்கம் பார்த்து நம்ம குய்யும் கத்திக்கிட்டு காட்டி உங்க வெக்கமால ஹியூமன்ஸ் ஹெல்ப் பண்ணிக்கலாம். என்ன ஹியூமன் நான் கண்டிப்பாக கொள்ளுவேன், உங்க கூடலாம் என்ன அலைஞ்சு வச்சுக்க முடியாதா, நான் உன்னை கொல்லுவேன்டா அப்படின்னு அவன் கத்துறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதாடு வந்து முடியுதாங்க. ஸோ இந்த எபிசோடோட தரமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் எபிசோடில் எர்த்தில் இருக்கிற அந்த இன்செக்ட் கிளான் அது வந்து ரிலீஸ் ஆகிடும். தரமாக இருக்கும்னு நானும் நம்புகிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் கொஞ்ச நாள் பேச முடியுது. பட் ஆனால் ஒரு பத்து நிமிஷம் ஆயுஷ் கொடுத்தா இன்னுமே தொண்டை இப்போ வந்து கொஞ்சம் பெயின் ஆக வந்து ஆரம்பிக்குது. That means நம்ம இன்னுமே வந்து ஃபுல்லாக வந்து ரெக்கவரி ஆகலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணிருக்கேன். ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டை வந்து கொடுங்க. அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். நான் கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகிட்டா டெஃபினட்டாக கூடிய விரைவில் அடுத்தடுத்த எபிசோட்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய் பாய். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நமக்கு வந்து வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நம்ம செகண்ட் சேனலில் வந்து க்ரோ பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து வந்திருக்கு. ஸோ ஏன்டா திடீர்னு செகண்ட் சேனல் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் எல்லா பக்கமும் பிரச்சனைகளாக ஃபினான்ஷியலாக ரொம்ப நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணால் செகண்ட் சேனலில் கொஞ்சம் வீடியோஸாவது போட்டு வச்சா தான் வந்து ஃப்யூச்சர்லேயாவது கொஞ்ச நாள் டெவலப் பண்ண முடியுன்ற ஒரு எண்ணம் தான். ஸோ இதை பண்ணலாமா வேணாவா அப்படின்றத உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு போங்க. ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய் பாய் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்கப்பா.